Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? டிஃபன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நான் வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். வந்துட்டு டீ வச்சு குடிச்சிட்டு உக்காந்துட்ருக்கேன். சரி, நேற்று வாங்கிட்டு வந்த காயெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கலாம் இன்றைக்கி அப்படின்றதுனால ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன டிஃபன் பண்ணலான்னா தோசை ஊற்றிட்டு வெங்காய சட்னி அரைக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள்லாம் என்ன டிஃபன் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள், ஒரு மூணு வெங்காயம் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். அதில் வந்து கொஞ்சமாக புளி, நாலு காஞ்ச மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி உப்பு கொஞ்சம் போட்டு அரைக்க வேண்டியது தான். அவ்வளோதான், வேறு எதுவுமே போட மாட்டேன். அதே நல்லாயிருக்கும் அந்த சட்னி. பாருங்கள், நேற்று வாங்கிட்டு வந்த பட்டாணி உரித்து வச்சுட்டேன். நாளைக்கு வந்து பட்டாணி புலாவு பண்ணலாம் அப்படின்ட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்து பட்டாணி புலாவு பண்ணலான்னு உரித்து வச்சுட்டேன். வாழைப்பூ பாருங்கள், ரெண்டையும் உரித்து வச்சுருக்கேன். பருப்பு கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன் வடைக்கு, வாழைப்பூ வடைக்காக. இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். நாளைக்கு செய்யலாமா இல்லை இன்றைக்கி செய்யலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா டக்குன்னு எப்போ தோணுதோ அப்போ செஞ்சிடலாம். பருப்பும் ஊறிட்டுருக்கு, அதனால் அதையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து தம்பிக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு எனக்கு கொஞ்சம் சாதம் இருக்குது, தயிர் ஊற்றி கரைச்சி குடிச்சிட்டு அப்புறமா வேணால் ஒரு பதினோரு மணிக்கு ஒரு ரெண்டு தோசை சுட்டு சாப்பிட்லான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள்லாம் என்ன டிஃபன் பண்ணீங்க, என்ன சமைக்க போகிறீங்கன்னு சொல்லுங்கள். என் வீடியோவுக்கு தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்களேன். ம் நானும் சேனல் ஓப்பன் பண்ணி ரெண்டரை வருஷம் ஆக போகுது. இன்னும் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வரல. எப்படி தான் இதை நான் கொண்டு போகிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஒவ்வொரு டைமில் நினச்சா கடுப்பாக இருக்குது. சரி, ஒவ்வொரு டைமில் சரி என்ன பண்ணுறது, போனால் போட்டும் போ, போகிற வரைக்கும் போட்டோம் அப்படின்னு போட்டுட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? அப்புறம் எந்த மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு பார்ப்பீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க, சப்ஸ்கிரைபரும் பண்ண மாட்டேறீங்க, லைக்கும் பண்ண மாட்டேறீங்க. ஆயிரத்தி ஐநூறு வியூஸ் போனால் கூட ஒரு லைக் வர மாட்டேங்குது. ம் அப்படி என்ன உங்களுக்கு அந்த விரலை கொண்டு போய் அந்த லைக்கில் தட்டினா என்னவா? ம் சொல்லுங்கள் பார்க்கலாம். நானும் உங்களெல்லாம் நம்பி தானே நானும் வீடியோ போடுறேன். ம் நீங்கள் உடனே லைக் போட்டோடனே நான் என்ன லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிருவா போகிறேன், அது ஒன்றும் இல்லைல்ல. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் நல்லா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதை வேணால் சொல்கிறேன். கேடுகெட்ட ஜென்மங்களுக்கு எவ்வளோ பேருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எப்படி எப்படியோ வளர்த்து விட்றீங்க. ஒரு நல்லவங்களுக்கும் கொஞ்சம் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? வடை சுடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து சட்னிக்கு அறுத்துட்டு ரெடி பண்ணலாம். தம்பிக்கு பசி எடுத்துக்க மணி ஒம்பதரை ஆயிடுச்சு. அவ்வளோதான். அது வணக்கி தோசை ஊற்றி கொடுத்துட்டோம்னா அப்புறம் அடுத்த கட்ட வேலையை என்னோடய வேலையை பார்க்கலாம். இன்னும் பாத்திரம் ஒரு நாள் இருக்குது கழுவணும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கலாம். ஓகேவா? அப்புறம் வேறு என்ன உங்களுக்கு சொல்கிறது, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கோயிலுக்கு போயிருக்காங்க போல் இருக்குது. யாருமே அந்தளவுக்கு நடமாட்டமே இல்லை ரோட்டில். நேற்று முந்தா நேற்றுலேருந்தே காலியாக தான் இருக்குது. ஸ்டேடியத்தில் வாக்கிங் போன இடத்துல கூட ஆளுங்களே இல்லை, எல்லாம் காலியாக தான் இருக்குது. ஒரு ஐம்பது பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் இன்றைக்கெல்லாம் பண்டிகை, அமாவாசை அது இதுன்றதுனால ஒரு இன்னும் நாளை வரைக்கும் இருக்கும் போல் இருக்குது பண்டிகை. அதனால் எல்லோரும் பண்டிகையில் பிஸியாக இருக்காங்க. எங்களுக்கு பண்டிகை இல்லை. அதனால் நான் சும்மா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.